நான் ஒரு பட்டதாரியாக இருந்ததினால், ஒரு கல்லூரி ஒரு கல்லூரியில நல்ல கல்லூரியில படித்ததினாலும், ஒரு நல்ல மாணவனாக இருந்ததாலும், ஒரு பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்ததாலும் எனக்கு வந்து எல்லாமே வந்து க- சரியா இருக்கணும். நாளைக்கு ஒரு கதையை படிச்சா அந்த துறையிலே இருக்கக்கூடிய கதை படிச்சா கூட அட கரெக்டா எழுதியிருக்காரே அப்படிங்கிற எண்ணம் வரணும். அதுக்காக நான் வந்து மெனக்கெடுவேன், நிறைய மெனக்கெடுவேன். அப்போ பேரண்ட்ஸுங்களை போய் கேட்பேன், சார் வந்து ஒரு ஒரு மர்டர் நடக்குது, போஸ்ட்மார்ட்டத்தில் எதுவுமே தெரியல, அப்போ என்ன செய்வீங்கன்னா அது ஸ்லோ பாய்சனிங் இருக்கலாம் அப்படின்னு. ஸ்லோ பாய்சனிங்னா எது அப்படின்னு கேட்பேன். அவங்க சொன்னாங்க ஆர்சானிக் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷம் ஒன்று பாய்சன் இருக்கு, அந்த பாய்சன் சாப்பிட்டா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமா உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அந்த பாடி எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரலாம் சொன்னாங்க. அதுக்கு ஸ்டெப் மதர்ஸ் பாய்சன், சிற்றன்னை விஷம் என்று சொல் தமிழில் சொல்வார்கள். இப்படி அவங்ககிட்ட அவங்க சொல்ற விஷயங்களை மனசுல வாங்கிக்கிட்டு அதை என்னோட கதையில வந்து கரெக்டா கலந்து நான் எழுதுவேன். எந்த ஒரு கதை எழுதினாலும் அந்த கதை சம்பந்தப்பட்ட வல்லுநர்கள். இப்போ எனக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டரை பத்தி எனக்கு விஷயம் தெரியாது, உடனே கம்ப்யூட்டர் தெரிந்த ஒருத்தர்கிட்ட போய் உட்கார்ந்துட்டு நான் கதை எழுதுவேன். அவர்கிட்ட கேட்பேன், ஒரு கம்ப்யூட்டர்னா என்ன, அதுல என்னென்ன இருக்கும், அந்த கம்ப்யூட்டர் எப்படி செயல்படுது, அது வந்து அது என்னென்ன பயன்கள், இப்படி எல்லாம் கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சு நான் எழுதி அந்த கதைகள்ல வந்து கொண்டு வந்து சேர்க்கும் போது படிக்கிறவங்கள ஆச்சரியப்பட வைப்பேன். இப்போ ஒரு இராணுவ கதை எழுதியிருக்கேன், நிறைய கதை, அன்பே இந்தியா, மகாசதி, இது போல நிறைய கதைகள் எழுதினேன். அப்போ ஐஎன்எஸ் அக்ரானி, ஐஎன்எஸ் அக்ரானின்னு ஒன்று இருக்கும். அங்க நேரா போவேன். அங்க போய் sir I am so and so, I am Rajeshkumar, novels எழுதுறோம். ஒரு இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் சண்டை நடந்தா என்னென்ன ஆக்ஷன் எடுப்பாங்க, இந்த நாட்டில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க, அங்க என்ன எடுப்பாங்க, ஒரு போர் நடந்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும், யார் அணுகுண்டு போடுறதுக்கு தகுதி உள்ளவங்க, யார் அனுமதி கொடுத்தால் அந்த அணுகுண்டு போடப்படும், அந்த அணுகுண்டு போட்டால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும், எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கதை எழுத ஆரம்பிப்பேன். அப்போ அதுல வரக்கூடிய அந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ் அதை வந்து படிச்சா கூட ஒரு ஆர்மியில் இருக்க படிச்சா இவருக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு அதிசயப்படணும் அப்படிங்கறத நான் விரும்பினேன். அதிசயப்படணும், வாய் பிளக்கணும் அவங்க, அட இப்படி இப்படி ஒரு கதை எழுதியிருக்காரு அப்படின்னு ஆச்சரியப்படணுங்கிறதுக்காகவே நான் வந்து மெனக்கடல் தான் இது பூராமே.
அது இன்னுமே வந்து தொடர்ந்து இருக்கு, அப்படியே போயிட்டே இருக்கு கதை. இப்ப குமுதத்துல ஒரு கதை எழுதுறேன், வெல்வெட் குற்றங்கள் அப்படின்னு ஒரு கதை எழுதுறேன். காணாமல் போன அந்த மலேசிய விமானம் என்ன ஆயிற்று இன்னும் யாருக்கும் விடை தெரியாது. அந்த விமானம் கடலிலே விழுந்ததா, மலையிலே மோதியதா, ஹைஜாக் செய்யப்பட்டதா, என்ன ஆச்சு அந்த விமானத்துக்கு? நான் இத்தனை நாடுகள் இருக்குமே, ஒரு நாடோடு இதுவரை கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனால் நான் கண்டுபிடித்தேன். அந்த விமானம் என்னவாகி இருக்கும் அப்படின்னு நானாகவே சிந்திச்சேன். அதுக்காக வந்து அந்த நேரத்தில் குமுதத்திலிருந்து எனக்கு ஒரு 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 தொடர்கதை எழுதுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் இந்த மலேசியா கனடா விமானம் காணாம போச்சில்ல, அதை வச்சு நான் கதை எழுத போறேன். அது அதில் என்ன சார் எழுத முடியும்னு கேட்டாங்க. அதில் அந்த விமானம் என்னவாயிற்று அப்படிங்கிறத கதை. சரி, இந்த ஒரு வரியில என்ன சார் நீங்க எழுத முடியும்னு கேட்டாங்க. நான் எழுதுறேன், அந்த கதை எழுதுறேன். அந்த கதை எழுதுறேன். மொத்தம் இருபத்தி ஏழு வாரம் எழுதுறேன் அந்த கதை. ஒவ்வொரு வாரமும் ச ஒவ்வொரு வாரமுமே சஸ்பென்ஸ் வச்சு வச்சு கதை எழுதுறேன். அந்த விமானம் என்னவாகி இருக்கும், உங்கள யாருக்காவது தெரியுமா அந்த விமானம் என்னவாகி இருக்குன்னு? நீங்க யாராவது பதில் சொல்ல முடியுமா?
அண்மையில வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துச்சு.
ஆ
வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வந்துச்சு.
ஆ.
அதுல வந்து ரஷ்யா தான் காரணம்னு அவங்க போட்டிருக்காங்க.